R C B team இந்த முறையாச்சும் டிராஃபி வின் பண்ணி தீரணும்னு முடிவு பண்ணி இப்போ புது போலிங் கோச்சை இப்போ அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. ஓம்கார் சல்வி இவர் தான் ஆர்சிபி டீமோட பவுலிங் கோச்சா இப்போ அப்பாயிண்ட் ஆயிருக்காரு. இவர் இப்போ மும்பை ஸ்டேட் டீமோட கோச்சா இருந்து லாஸ்ட் ரஞ்சி டிராஃபி சீசனை மும்பை டீம் வின் பண்ண ஒன் ஆஃப் the main ரீசனா இருந்தது மட்டும் இல்லாம இந்த இயர் ஐபிஎல்ல கேகேஆர் டீம்லயும் அசிஸ்டன்ட் கோச்சா இருந்து கேகேஆர் டீம் சாம்பியனாக உதவியும் இருக்காரு. ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் இவரை ஆர்சிபி டீமுக்கு பவுலிங் கோச்சா போட்டா ஆர்சிபி டீம் டிராஃபி வாங்குன்ற நம்பிக்கையில இவரை அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. இதுவரை நடந்த பார்டர் கவாஸ்கர் டிராஃபியோட ஹிஸ்டரியில ஒரே சீரீஸ்ல அதிகமாக ரன் ஸ்கோர் பண்ண பிளேயர்ஸோட லிஸ்ட்ல இந்த மூணு பேர் தான் இருக்காங்க. குறிப்பா சொல்ல போனா ஸ்டீவ் ஸ்மித் அண்ட் விராட் கோலி ரெண்டு பேருமே டூ தௌசண்ட் ஃபோர்டீன் சீரீஸ்ல ரன் மலையை பொழிஞ்சி பல ரெக்கார்ட்ஸை கிரியேட் பண்ணிருப்பாங்க. ரீசெண்டா விராட் கோலி அண்ட் ஸ்டீவ் ஸ்மித் ரெண்டு பேருமே அவங்களோட ஃபுல் பொட்டன்ஷியல்ல ப்ளே பண்ணாம சீக்கிரமா அவுட் ஆகுறதால அவங்க கிட்ட இருந்து செஞ்சுரிஸ் நிறைய வராம இருக்கு. ஸோ வரப்போற இந்த சீரீஸ்ல இந்த ரெண்டு பேருமே கம்பேக் கொடுத்து பார்டர் கவாஸ்கர் டிராஃபிக்கு ஐபி ஏத்தி ஃபேன்ஸை குஷிப்படுத்துவாங்களா மாட்டாங்களான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஐபிஎல் ஆக்ஷன்ல முதல் ரெண்டு செட்டில் எந்த பிளேயர்ஸ் எல்லாம் வருவாங்கன்னு இப்போ நாம டீட்டெயிலாக பார்க்கலாம். செட் ஒன்ல Jos Buttler, Shreyas Iyer, Rishabh Pant, Kagiso Rabada, Arshdeep Singh and Mitchell Starc. Set டூல Chahal, Livingstone, David Miller, K L ராகுல், முகமது ஷமி அண்ட் முகமது சிராஜ் எல்லாம் இருக்காங்க. ஒரு ஒரு செட்லயும் பிளேயர்ஸ் லிஸ்ட்ல இருக்கிற மாதிரி ஆர்டரா வர மாட்டாங்க, கொஞ்சம் ஷஃபிள் பண்ணி தான் ரேண்டமா பிக் பண்ணுவாங்க. ஸோ இந்த மெகா ஆக்ஷன்ல ஒரு ஒரு டீம்ஸுமே பிக் பிளேயர்ஸை டார்கெட் பண்ணி எடுத்த உடனே முதல் ரெண்டு செட்ல வாங்க நினைக்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை. செட் ஒன் அண்ட் செட் டூல இருக்கிற இந்த பன்னெண்டு பிளேயர்ஸ்ல எந்த பிளேயர் மினிமம் எவ்வளோ அமௌண்ட் அண்ட் மேக்ஸிமம் எவ்வளோ அமௌண்ட்டுக்கு ஏலம் போவாங்கன்னு நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஜாஸ் பட்லரோட ஐபிஎல் கெரியர்ல இதுவரை வெறும் ரெண்டு டீம்ஸ்க்கு மட்டும் தான் ப்ளே பண்ணிருக்காரு. சொல்ல போனா ராஜஸ்தான் டீமுக்காக ஏழு வருஷம் ப்ளே பண்ணிருக்காரு. ஸோ நெக்ஸ்ட் இயர் எந்த டீமுக்கு ப்ளே பண்ண போறாருன்ற எதிர்பார்ப்பு ஃபேன்ஸ் கிட்ட அதிகமாகவே இருக்கு. மிச்சல் ஸ்டார்க் இதுவரை ஐபிஎல்ல வெறும் ரெண்டு டீம்ஸ்க்கு மட்டும் தான் ப்ளே பண்ணிருக்காரு. மோஸ்ட் ஆஃப் the season இவர் இன்ஜுரியால டோர்னமெண்ட்டை ஸ்கிப் பண்ணது தான் அதிகம். ஸோ இப்போ இந்த ஆக்ஷன்ல இவரை அகைன் கேகேஆர் டீம் எடுப்பாங்களா இல்ல அதர் டீம் எடுக்க வாய்ப்பு இருக்கான்னு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.